Hello guys, welcome to Kairali Ulakkam. ஒரு பியூட்டி டிப்ஸு என்னென்னா, காடை முட்டையில் ஒரு பியூட்டி டிப்ஸு. காடை முட்டை வாங்கிட்டு அதை வந்து உடச்சி, இந்த உடச்சா அந்த மஞ்சக்கரு அப்படியே ரவுண்டாக இருக்கிறத மட்டும்தான் நான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரி மஞ்சக்கரு வந்ததுன்னா நான் எடுக்கிறதில்ல. இது பரவாயில்லாம தான் இருந்தது. சிலதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ரிப்பேர் ஆன மாதிரி இருந்தது, அதனால் நான் அதை எடுக்கலை. வாங்கி வச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் அப்படி ஆகுதாட்டிருக்கு. அது ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கல, ஒரு ஷெல்ஃபில் வச்சு வச்சுருந்தேன். அதனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. அப்படி நல்ல எல்லோ யாக் இருக்குல்ல, அது வந்து உடஞ்சிராமல் அப்படியே கெட்டியாக இருந்ததுன்னா நல்ல முட்டைன்னு அர்த்தம் தானே. அதை எடுத்துட்டு பாசி பயிரில் மிக்ஸ் பண்ணி வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காயணும். மிக்சியில் மிக்சியில் இல்லை மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு கிலோவுக்கு ஒரு பத்து முட்டை போடலாம். ஒரு கிலோ பாசி பயிருக்கு ஒரு பத்து முட்டை போட்டு வெயிலில் காய வச்சு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை வந்து நம்ம சோப்புக்கு பதிலாக முகத்துக்கு போட்டு உடம்புக்கு போட்டு தேய்ச்சி குளித்தோம்னா நல்ல ஒரு ஃபேர்னஸ் கிடைக்கும். இந்த டிப்பை வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடுத்த வேறு ஒரு டிப்பு, அது வந்து என்னென்னா, ஒரு மிக்சி ஜாரில் காடை முட்டை எடுத்துட்டு அதில் வந்து வாஸ்லின், இந்த பெட்ரோலியம் ஜெல்லின்னு சொல்கிறது வந்து ஒரு மூணு நாலு காடை முட்டைக்கு ஒரு நல்ல பெரிய ஸ்பூனு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா லிக்விடாக, இது வந்து திப்பி திப்பியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வாஸ்லின் அவ்வளோ சீக்கிரமாக மிக்ஸ் ஆகாது. ஆனாலும் நான் எடுத்து சும்மா ஒன்று கைக்கெல்லாம் பூசி பார்த்தேன். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ப்ளீச் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். இந்த இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு இந்த காடை முட்டை வாஸ்லின் லிக்விடை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமே விட்டுறலாம், ஒன்றும் பண்ணாது. அப்புறம் வந்து கடலை மாவு, அதில் வந்து சூடு கஞ்சி தண்ணி, கஞ்சி வெந்துட்டுருக்கும்ல, சோறு வெந்துட்டுருக்கும்ல, அந்த தண்ணியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி அதையும் முகத்துக்கு அப்ளை பண்ணோம்னா இதை வந்து கழுவி கழுவுறதுக்கு வசதியாக இருக்கும். எப்படினாலும் ஏதோ ஒன்று வேணும்ல, சோப்போ கடலை மாவோ ஏதோ ஒன்று வேணும்ல, அதனால் கடலை மாவு போட்டு இது நல்லா தேய்ச்சி கழுவுனோம்னா ப்ளீச் பண்ண எஃபெக்ட்டும் கிடைக்கும் கிடைக்கும் ரெகுலராக இதை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா ஒன்றும் பிரச்சனையும் உள்ள ஐட்டம் இல்லையே. இதெல்லாம் வீட்டில் இதெல்லாம் கெமிக்கல் ஃப்ரீ ஐட்டம்ஸ் தானே, அதனால் தைரியமாக பூசலாம். டெய்லி பூசலாம். சோப்புக்கு பதிலாக இது பூசலாம். இதை பூசி அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமேல நம்ம குளிச்சிட்டோம்னா நல்ல ஃபேர்னஸ் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள்.